தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருவண்ணாமலை திருப்பரந்துரை அடியார்கள் திருக்கூட்டத்தினுடைய தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய ஐயா சிவகுமார் ஐயா அவர்களுடைய பெரும் முயற்சி திருவாசகத்தை கடைநிலையில் இருப்பவர்களிடமும் சென்றடைய வைக்க வேண்டும் என்ற ஒரு சீரிய முயற்சியை அவர் எடுத்துக்கொண்டிருப்பதால் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமைகளில் 200க்கும் மேற்பட்ட சிவனடியார்கள் அவரது மடத்தில் வந்து திருவாசகம் முற்றுதலை ஒளி வடிவமாக பாடுவதோடு அதனுடைய விளக்கங்களையும் தெளிவுபட ஐயா அவர்கள் கூறி வருவது சிறப்புக்குரிய செயலாகும். இந்த பணியினை இப்போது பாரத தேசம் முழுவதும் உலக நாடுகளில் இருக்கக்கூடிய இந்து தர்மத்தை பின்பற்றக்கூடிய மக்களிடமும் திருவாசகத்தை மௌன மொழியாக கைப்பிரதியாக எழுத வைக்க வேண்டும் என்ற உணர்வோடு இந்த பணியை மேற்கொண்டுள்ளார்கள். இதுவரை 10 நாட்டில் சேர்ந்த பாரத தேசத்தில் உள்ள 2000க்கும் மேற்பட்டவர்கள் இந்த பணியினை திருவாசகத்தை எழுதுவதற்காக பதிவு செய்திருக்கிறார்கள். வருகிற மே மாதம் 15ஆம் தேதி முதல் ஜூன் 15 வரை அவர்கள் திருவாசகத்தினுடைய 51 பதிகத்தையும் கைப்பிரதியாக எழுத இருக்கிறார்கள். ஜூலை மாதம் 13ஆம் தேதி கைப்பிரதியாக எழுதப்பட்டவர்களுக்கு சான்றிதழ் வழங்கக்கூடிய ஒரு பெரிய நிகழ்வு திருவண்ணாமலையில் நடைபெற இருக்கிறது. அந்த நிகழ்வில் தமிழகத்தில் உள்ள பாரத தேசத்தில் உள்ள மிக பிரபல்யமான முக்கியமான ஆதீனங்கள்லாம் கலந்து கொண்டு அந்த கைப்பிரதியை எழுதியவர்களுக்கு வாழ்த்துரை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் சான்றிதழ் வழங்கி அவர்களை கௌரவப்படுத்தியிருக்கிறார்கள். சனாதன தர்மத்தை பின்பற்றக்கூடிய 8ஆம் திருமுறையில் இருக்கக்கூடிய திருவாசக எம்பெருமான் மாணிக்கவாசகர் எம்பெருமான் எழுதிய அந்த திருவாசகத்தை மௌன மொழியாகவே நாம் எழுதுகின்ற போது நமக்கு ஏற்படக்கூடிய உணர்வு ஒவ்வொரு வரியிலும் ஒவ்வொரு சொல்லிலும் இருக்கக்கூடிய பொருள் புரிவதற்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது. மிக எளிமையாக அவர் பாடிய பாடல்கள் பொருள் புரிந்து நாம் அறிந்து கொள்வதற்கு ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பமாக இந்த முற்றுதலை எழுத்துப்பூர்வமாக நாம் எழுதுகின்ற பணியினை மேற்கொள்ளுவோம். அனைவரும் இந்த முயற்சியில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்பு வேண்டுகோள் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது.